உலகெங்கும் உள்ள spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம்னாவே உடனே நமக்கு எல்லாருமே ஞாபகம் வருது என்னக்கா, பெருமாள் கோயில் போகணும், துளசி தீர்த்தம் குடிக்கணும். ஸோ இந்த பித்திருக்களுக்கு உண்டான மகாலயம் சொல்லக்கூடிய அந்த தேய்பிறையில் வரக்கூடிய விஷயங்கள், மகாலயம் பித்திருக்கள் தோஷம் இது அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம். இன்னொன்று என்னென்னாக்கா, நிறைய பேருக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்காங்க, இந்த புரட்டாசி மாதத்துக்குள்ளே இருக்க என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசினாவே புரட்டு, அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்குது. அதாவது என்னென்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் இருந்த நம்ம செய்த கர்மங்களை புரட்டி போடுவது, புரட்டி தீர்வளிப்பது, புரட்டி சரி பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னு வச்சுக்கலாம், ஏன் இதை வந்து நம்ம சொல்லணும்? ஏன்னா ஆத்மகாரகன் பார்த்தீங்கன்னா காலபோஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடத்துல இருப்பார். ஸோ 6ஆம் இடம் என்பது மறைவிசனம். ஸோ அப்போ இந்த காலகட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு இயற்கையாகவே ஒரு ஃப்ரீ டைம், தன்னை சீரமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சமயம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா 6ஆம் பாவம் மறைவுஸ்தானம், நோய் பிணி இருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்மளோட கர்ம வினைகளை புரட்டி படிப்பாங்க, அடியில் இருக்க ஃபைலுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான நம்ம இந்த மூதாதையர் பித்திருக்களுக்கு உண்டான, ஏன்னா மூதாதையரோட தொடர்புகள் வந்து நம்மக்கிட்ட எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே அந்த கர்மங்களை சரி செய்யும் போது அதன் மூலம் நமக்கு நன்மைகள் என்ன பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் பாவம் வந்து வலுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதம் வந்து அந்த மகாலயம் கூட தேய்பிறையில் பித்திருக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதே போல் என்னன்னாக்கா அந்த துளசி தீர்த்தம், ஏன்னா துளசி வந்து என்ன பாருங்க, ரொம்ப கார சுவை உள்ளது. ஸோ அப்போ என்னன்னாக்கா, அப்போ இந்த பெருமாள் கோயிலில் போய் இறை வழிபாடோட இந்த துளசி தீர்த்தத்தை குடிக்கும்போது மனம் என்பது எப்படின்னா இந்த காம உணர்வுகள் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கும். அதனால தான் சித்தரை சொல்லுவாங்க, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம், மனம் அது செம்மையாச்சுன்னா வாழ்க்கையே செம்மையாகுமே இப்படி சித்தர் பாடல்களே இருக்குது. ஸோ அப்போ என்ன இருக்கா, அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணணும். மனமும் கண்ட்ரோல் ஆகுது, நம்ம ஆத்ம சுத்தியம் அடையுது, அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். இந்த விஷயத்தை தான் புரட்டாசி மாதத்தில் நம்ம கிடைக்கும். அதனால் என்னென்னாக்கா, வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த மாதம் நான்வெஜ் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து க்ளீனிங் ப்ராசஸ் நடக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஹெவி லோடு போடும் போது, இப்போ ஒருத்தவங்க வீட்டில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீ குப்பையை போட்டுகிட்டே இருந்தால் சிரமமாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போது இந்த மாதத்தில் நம்ம இலகுவான உணவுகளை எடுக்கும் போது, நீங்கள் நம்ம சும்மா இருந்தாவே இயற்கையை நம்மளை புனிதப்படுத்தும். புரியுதுங்களா? அதுக்கு கூட நம்ம புனிதப்படுத்துறதுக்கு உண்டான ஒத்துழைப்பை கொடுக்கும் போது நம்ம பெருமாள் கோயிலில் போயிட்டு இந்த காலத்தில் துளசி தீர்த்தம் குடிப்பது, மேலும் இந்த பித்திருக்களுக்கு உண்டான அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஈடுபடும் போது இயற்கைக்கு நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது வேலை சீக்கிரம் நடக்கும், சரியாகவும் நடக்கும். ஸோ இதுதான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் சூட்சமமெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன கிரகச்சாரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் இல்லையா, அதுக்கு வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலா ராசி. துலா ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், இந்த ராசியில் இருக்கவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப மென்மையானவங்க துலா ராசியில் இருப்பாங்க. எப்போதும் வந்து ஒவ்வொரு மனிதர்களையும் அப்படியே கணிக்கக்கூடியது, எல்லாத்தையும் எப்போதும் வந்து தராசில் போட்டு எப்படி நன்மை தீமை அப்படின்னு பார்ப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இலகுவாக இவங்கக்கிட்ட வந்து இயல்பாகவே இந்த கணிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ அதனாலே என்னென்னாக்கா அதுவே இவங்களுக்கு ஒரு அழுத்தமாகவும் மாறும். ஏன்னா ரொம்ப கணிக்க கணிக்க இவங்களால் அந்த மகிழ்ச்சியே இது பண்ண முடியாது. அதனால் என்னென்னாக்கா எல்லா இடங்களுக்கும் இவங்க மோஸ்ட்லி பெரும்பாலும் வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா இவங்களால் முழுமையான அந்த மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஏன்னா இது நல்லதா இது கெட்டதா, இப்போ ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க, இது நல்லதாக இருக்குமா, இது ஏதாவது பிரச்சனை வருமா இப்படின்னு யோசிச்சு நம்மளால் சாப்பிட முடியாது இல்லையா. ஸோ இந்த ஒரு ஹேபிட்டை இவங்க வந்து குறைச்சிக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் துலா ராசிக்காரருக்கு என்ன மாதிரியான நன்மை நடக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ராசிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கார். அப்போ என்னென்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகுந்த சப்போர்ட் இருக்கும். திருமணத்துக்காக இப்போ நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் வரன் வீடு தேடி வரும். திருமணத்துக்காக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய துலா ராசிக்காரருக்கு இந்த காலகட்டம் வரன் வீடு தேடி வரும், இல்லை ஜாதக அமைப்பு வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணத்தை வந்து குடும்பத்தில் கூட திருமண வரன் என்பது அமையும். குடும்பத்தில் திருமணம் வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குடும்பத்துலேயோ இல்லை உங்கள் நெய்பர்ஹுட்லேயோ ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திருமணம் என்ற நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்க சாத்தியக்கூறு. அதே போல் என்னென்னாக்கா வருமானமும் சரி, நீங்கள் என்றைக்கோ ஒரு நண்பர்கிட்ட யாராவது பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு திரும்பி வரும், ஏதோ ஒரு ரூபத்தில் திருப்பி கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி என்பது பெருகுமான கண்டிப்பாக பெருகும். இந்த காலத்தில் நிறைய துலா ராசிகளுக்கு என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய இந்த தொழில் சிந்தனைகள் வரும். புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்ற இருக்கும். நிறைய துலா ராசிக்காரர் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கிறவங்கன்னா புதிய பட வாய்ப்புகள் எல்லாமே வரும். திடீர்னு வரும், அன்பிளான்டு. திடீர்னு சும்மா தான் யோசிச்சிருப்பாங்க, டக்குன்னு பார்த்தா ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருப்பாங்க. மனதில் யோசிச்சுட்டு, அதாவது சொல்லுவாங்க, யோசித்த விஷயம் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் உடனடியாக நிஜம். இப்போ கனவு எல்லாமே நிஜமாகக்கூடியன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான தன்மையில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கனவுகள் எல்லாமே அப்படியே நிறைவேறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அதே போல் என்னென்னாக்கா மனதில் பார்த்திங்கன்னா ஒரு இனம் புரியாத கற்பனைகள் இருக்கும். நிறைய விஷயங்களை கற்பனை யோசிச்சுட்டே இருப்பாங்க நிறைய. அதுவும் என்னென்னாக்கா பிரம்மாண்டமான சிந்தனை. இப்போ ஒருத்தவங்க திருமணம் ஆகணும்னு நினச்சாங்கன்னா இந்த கல்யாண மண்டபத்தில் இவ்வளோ காசு செலவு பண்ணி அப்படின்னு சொல்லி ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு கல்யாண மண்டபத்துக்கு புக் பண்ண சொன்னால் இவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு 5 லட்ச ரூபாய்க்கு போய் புக் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான எல்லாமே பிரம்மாண்ட சிந்தனைகள் அதிகமாகும். எதையும் பிரம்மாண்டமாக யோசிப்புகிறது, பிரம்மாண்டமாக யோசித்து அதனால் என்னென்னாக்கா கையிருப்பு சீக்கிரம் காலியாகிடும். அதனால் இங்கே நம்ம சொல்லக்கூடிய பிரம்மாண்ட சிந்தனை நல்லதானா கண்டிப்பாக நல்லதான். ஆனால் அது நம்மளுடைய கையிருப்புக்கு ஏற்றக்குள்ளே இருக்கணும். ஸோ நீங்கள் பிரம்மாண்டமாக யோசித்து கடன்காரன் ஆகிறது நல்லதான்னு யோசிச்சு பார்த்துங்க. ஸோ அதனால் உங்கள் பிரம்மாண்ட சிந்தனையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நமக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சிந்திக்கும் போது அது வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் எனக்கு இந்த காலகட்டத்தில் எனக்கு நிறைய பேர் வந்து இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்க அந்த லாட்ரி வாங்கலாமா அப்படின்னு போவோம். ஸோ அந்த காலத்தில் லாட்ரி வாங்கினா கண்டிப்பாக மன மகிழ்ச்சி கண்டிப்பாக அடிக்கும். துளாராசிக்காரங்க ட்ரை பண்ணி பாருங்கள். லாட்ரி யோகம் வந்து இருக்குது. ஆனால் அமௌண்ட் என்ன அடிக்கும்ன்றது அடுத்தது. பட் லாட்ரி வாங்கி பாருங்கள். ஏதோ ஒரு விஷயம் வாங்கக்கூடிய லாட்ரி ஒரே ஒரு லாட்ரியாக வாங்கணும். மொத்தமாக வாங்கினேன்னா உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்ற அர்த்தம். ஸோ ஒரு லாட்ரி டிக்கெட் சும்மா ஜஸ்ட்டு ஒன்று வாங்கி பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ மேலும் என்னென்னு வச்சு இந்த காலகட்டம் என்னென்னாக்கா நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த நிறைய துளாராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நிறைய கோயிலில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்கிறது, நிறைய சுப நிகழ்வுகளை பங்கேற்பாங்க. நிறைய சுப நிகழ்வுகளுக்கு இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த அண்ணன் அக்கா தங்கச்சி இந்த சுற்றத்தில் நிறைய திருமணங்கள்லாம் நடந்திருக்கும். நிறைய திருமணம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்களில் ஒரு நெய்பர்ஹுட்டாக இருக்கும், உங்கள் நண்பர்கள் இல்லை நண்பர்கள் குடும்பத்தில் நிறைய இந்த திருமண சுப நிகழ்வுகளை நிறைய பங்கேற்பாங்க. அவங்க நிறைய உங்களுடைய நெய்பர்ஹுட்டு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நிறைய கோயில்களுக்கு ஆன்மீக பயணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். கோயிலில் போய் நிறைய பேர் இந்த கும்பாபிஷேகம் இல்லைன்னா நிறைய திருவிழாக்களை பங்கேற்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய காலம், இல்லை ஆல்ரெடி நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா தனம் என்பது உங்களை தேடி வரும், வாழ்க்கை துணையிடம் ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும். அதே போல் என்னன்னாக்கா திடீர் திடீர் தொழிலில் பார்த்திங்கன்னா திடீர் மாற்றம், திடீர் பயணங்கள் இருக்கும், திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அந்த முட்டி வலி, கணுக்காலில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதாவது கால் நீர் வீக்கம், அப்படி இல்லைன்னா இந்த ஹார்மோன்ஸ் பிரச்சனைகளால் ஏதாவது சிறிய தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் ஏற்படும். நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இந்த தொடை நரம்பு சயாட்டிக்கா பெயின்லாம் சில பேருக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் என்னென்னாக்கா உங்களுடைய குறிப்பாக என்னென்னாக்கா துளாராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம், மொபைலை வந்து கொஞ்சம் கம்மியாக பாருங்கள். மொபைலை நீங்கள் கம்மியாக பார்த்தீங்கன்னாவே உங்கள் வாழ்வில் நிறைய மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். அதே போல் என்னென்னாக்கா தொழிலில் திடீர் தொழில் மாற்றங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் மாற்றம். அதே போல் என்னென்னாக்கா இளைய சகோதரத்துவம், இது எல்லாமே அவங்க மூலியம் லாபம். இந்த காலகட்டத்தில் நிறைய துலா ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா உறவுகளுக்குள்ள தங்கை தம்பி அந்த உறவுகள்லாம் இருக்குல்ல, அந்த உறவுகளோட நிறைய மகிழ்ச்சியாக ஒரு சுற்றுலா போகிறது, மகிழ்ச்சியான நேரங்களை செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே. அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த வருமானங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தை மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகும்னு சொல்லுவாங்க.
என்னென்னா குறிப்பாக என்ன கணக்கு துளாராசிக்காரங்களும் இந்த காலத்தில் இந்த கிட்னி ஸ்டோனு, இல்லை இந்த கிட்னி சார்ந்த விஷயம், இல்லை யூரினரி அந்த பிளாடரில் கல் இருக்குது, இந்த மாதிரியே நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணணுன்ற ஒரு சூழல் எல்லாமே இருப்போம். அது எல்லாமே இல்லாமல் சுமூகமாக அதெல்லாம் மருத்துவத்தின் வழியாக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இயற்கை மருத்துவத்தின் வழியாக அதெல்லாம் குணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ துளாராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மிக சூப்பரான புரட்டாசி மாதமாக இருக்குன்றதில் கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. ஸோ அந்த நிகழ்வை நீங்கள் சிறப்பாக்கிக்கிறதுக்காக கொஞ்சம் மொபைலை கம்மியாக வச்சுக்க, மனதை கற்பனைகளையும் அந்த பிரம்மாண்டத்தையும் கொஞ்சம் சுருக்கிக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பார்த்திங்கன்னா அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய, தொட்டதுக்கெல்லாம் அப்படியே அந்த தொட்டாசினிங்க மாதிரி சொல்லுவாங்களே, அப்படியே டக்குன்னு. பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த உணர்ச்சிகளை வெளிக்காட்டிடுவாங்க. குறிப்பாக என்னென்னாக்கா ஆண்கள் வந்து உணர்ச்சிகளை வெளிக்காட்டுவாங்க, பெண்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா உணர்ச்சிகளை உள்ளடக்கி வச்சதுனால அந்த டிப்ரெஷனுக்குள்ளே இவங்க போய் சிக்கிக்கிறாங்க. ஸோ இவங்களோட உணர்ச்சிகளை எப்பொழுதும் சீராக வைத்து கொண்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை இலவாக எதிர்கொண்டு ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைனாவே இவங்களுக்குள்ள அந்த இனம் புரியாத அந்த குற்ற உணர்வு, பயம் என்பது இவங்களை ஓவராக ஆளுமை செய்து இவங்கள் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு மகிழ்ச்சியையும் அனுபவிக்க முடியாமல் பிரச்சனையாக்கி விட்டுருது. ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்கிறோம். ஸோ உங்களோட உணர்ச்சிகளை சீராக வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். ஏன்னா ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 12ஆம் இடம் என்பது பயணங்களை சொல்லக்கூடிய இடம், நீண்ட தூர பயணங்கள். ஸோ அந்த காலத்தில் இப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நீண்ட தூர பயணம் செய்வது என்பது இருக்கும். பயணத்தின் வகையாக விரயம், தூக்கமின்மை, அலைச்சல், இந்த மாதிரியான நிறைய பேர் இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயத்தில் இன்வால்வ் ஆகி அதனால் நிறைய மன அழுத்தம் உருவாகுது இருக்குது, தூக்கமின்மை. ஸோ நிறைய பேர் என்னென்னாக்கா நீண்ட தூரம் பயணம் போகிற நிறைய விரயங்கள் இருக்கும், எதிர்பாராத நிறைய விரயங்கள். நம்ம பிளானே பண்ணியிருக்க மாட்டோம், நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம், அது ஒரு பாட்டுக்கு நடந்திருக்கும். ஸோ இந்த காலகட்டம் என்னன்னாக்கா நிறைய பேர் புதிய வாகனத்தை சர்வீஸ் பண்ணுறது, இல்லை புதிய வாகன மாற்றங்கள், அதுக்கான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ மேலும் என்னென்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அந்த நெய்பர்ஹுட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நண்பர்களோட சிறிய ஒரு மனக்கசப்புகள் எல்லாமே வரும். நம்ம ஒன்று சொல்லியிருப்போம், அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அது தவறாக போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில். அதனாலவே ஒரு மன அழுத்தம் வரும். என்னடா இது நாம் இப்படி சொன்னோம், அவங்க இப்படி புரிஞ்சுக்கினாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வாழ்க்கை துணையோட ரொம்ப கருத்து வேறுபாடுகள் வரும்.
ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்கன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசியாக இருந்தால் இந்த பெண் வந்து கொஞ்சம் வெளியில் அமையும். வெளியூரில் வெளி இடங்களில் தேடினீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலத்தில் பெரும் கணவன் மனைவி உறவில் வந்து அந்த அளவுக்கு ஒரு அன்பு அந்யூன்யம் வந்து இருக்காது. பெரும்பாலும் என்னென்னாக்கா நிறைய ட்ராவலிங் என்பது இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையோடு ஒன்றா இருக்கிறது என்றது இந்த காலத்தில் முடியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளி பயணங்களுக்காக ஒரு சிறிய பிரிவு என்பது ஏற்படும்னு சொல்லலாம். ஸோ அதே போல் எனக்கு திடீர் திடீர் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி வரும். காலில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் துளாராசி சார் விருச்சிக ராசிக்காரன் காலில் அடிபடுறது, குறிப்பாக பாதத்தில் அடிபடுறது, இல்லை காலில் வந்து அந்த சூட்டு கட்டி, இல்லை பாத எரிச்சல், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படுவதற்கான சாத்தியம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த காலில் வெட்டுக்காயம் ஏற்படுறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னாக்கா கொஞ்சம் நடக்கும்போது பார்த்து கவனிங்க. ஏன்னா கூர்மையான ஏதாவது ஆயுதங்களை இடிச்சுக்கிட்டு இல்லை கூர்மையான இதில் வச்சு காலில் அடிபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா கொஞ்சம் என்னென்னாக்கா தம்பி தங்கை உறவுகள் அவங்களோட செயல்பாட்டுகள்னால கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். தாயோட செயல்பாடு, தாய்க்காக ஒரு மருத்துவ விரயங்கள் ஏதாவது மருத்துவ விரயங்கள் மாதிரி செய்ய வேண்டாம். இல்லை வீட்டுக்காக நிறைய பேர் என்ன வீட்டுக்காக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணியிருப்பாங்க, அந்த முயற்சிக்காக விரயம், புதிய வீடு கட்டுறது, இல்லை வீட்டை ரெனோவேட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை முயற்சி எடுத்திருப்பாங்க. இதுக்காக சிறு சிறு விரயங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. பொதுவாக இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லணும்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பயணம் என்பது கன்ஃபார்ம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ பயணத்தின் வகையாக விரயமும் உண்டு, தன விரயம் என்பது இருக்குது. ஸோ பொருளாதாரம் என்பது என்னென்னாக்கா அடுத்த ஒரு கையில் போய் ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலத்தில் யாரை நம்பி கடன் கொடுப்பது என்பது கூடவே கூடாது. கடனை கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. ஸோ அதனால் கடன் உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா தர்மமாக பண்ணிவிடுங்க. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க கடன் கொடுத்தாவே திருப்பி வராது. இந்த காலகட்டம் சுத்தமாக வராது. ஸோ அதனால் யாராவது உங்கள்கிட்ட பண உதவி கேட்டாங்கன்னா ஒரு சிறிய தொகையை தர்மம் மாதிரி வந்தால் பரவாயில்ல, வரலனா போதும் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டிங்கனாவே உங்களுடைய அந்த உறவு என்பது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னு வச்சுங்க, தேவையற்ற உறவால் மனக்கசப்பு வந்துடும். நாளைக்கு வந்து அவங்க மூஞ்ச பார்க்க முடியாது. ஸோ பணத்தை கேட்டாங்கன்றதுக்காக இல்லை நீங்கள் பணத்தை வாங்கிட்டா அவங்க மூஞ்சில் முழிக்காமல் அவங்க வேறு சைடு போவாங்க. ஸோ இந்த மாதிரி அதனால் என்னென்னாக்கா பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. நிறைய பேர் என்னக்கா குழந்தைகளுக்காக இந்த குழந்தையால் அழுத்தம் என்பது இருக்குது. குழந்தைகளோட சுகத்துக்காக பேணி காக்கிறதுல பெரிய ஸோ குழந்தைகளோட அந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் ரொம்ப மன அழுத்தத்துக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பெலாம் இருக்குது. ஸோ மனசை கூலாக வச்சுக்கோங்க, வாழ்க்கையை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். தனுசு ராசி. தனுசு ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது ராசி. ஸோ பாக்கியத்தோட ராசி. இந்த ராசி தான் பார்த்தீங்கன்னா பாக்கியங்கள் நிறைந்த ராசின்னு சொல்லுவோம். ஸோ பாக்கியங்கள் நிறைந்த இந்த தனுசு ராசி அதிபதி வந்து குரு பகவான். அவருடைய பார்வையே ராசியை பார்க்குறார். ஸோ அப்போ எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்றது தான். ஸோ இவங்க வாழ்க்கையில் கோடி நன்மைகளை கிடைக்குமான உறுதியாக கிடைக்கும். அந்த நன்மைகளை பெறுவதற்கு நீங்களும் கொஞ்சம் தயாராகிக்கணும். அதை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நிறைய என்னங்க குரு பார்த்தா கோடி நன்மை, நீங்கள் ஒன்றுமே நடக்கவே இல்லை, வரலையே அப்படின்னு நிறைய பேர் கேள்வி இருக்கும். கடவுள் இறைவன் எல்லாருக்கும் சமமாக கொடுக்க தயாராக, கிரகங்களும் கொடுக்க தயாராக இருக்குது. அதற்கேற்ற பாத்திரமாக நம்ம மாறுவதில்லை. அந்த மாறுவதை தான் நம்ம இங்கே பரிகாரம் சொல்கிறோம். ஸோ அதற்கேற்றா போல் நம்ம மாற்றிக்கும் போது, இப்போ நீங்கள் ஒரு செல்ஃபோன் சிக்னல் எல்லாருக்கும் இருக்குது. ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா எப்படி சிக்னல் வரும், ஃபோன் கால் வரும். ஸோ அதே போல் தான் இங்கே. அப்போது நம்மளுடைய ஆன்மீகம், நம்மளுடைய விஷயத்தை சரியான முறை வச்சுருந்தா கண்டிப்பாக ஃபோன் வரும். ஃபோன் வரா மாதிரி குருவோட நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு புரிதலையும் நாம் எப்போதும் வச்சுக்கணும். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம் சொல்ல முடியும். எண்ணிய நீங்கள் எடுத்த முயற்சிகள், பொருளாதாரம் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் தான். ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நிறைய பேர் வாங்குவாங்க. எது எதெல்லாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ எல்லா பொருட்களையும் வாங்க உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி என்பது கூடும். ஸோ நிறைய பேர் நிறைய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூழ்நிலைகளால் நிறைய நண்பர்களுக்கு நிறைய பொருளாதார உதவிகள் பண்ணியிருப்பீங்க. இல்லை நண்பர்கிட்ட நிறைய பொருளாதார உதவிகள் கிடைச்சிடும். நண்பர்கிட்ட கொடுத்த பணம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நண்பர்களுக்கு என்றைக்கோ ஒரு நாள் உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்களே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா, ஒரு வீடை வச்சு கொடுத்து இன்னொரு வீடு வாங்கலான்ற எண்ணம்லாம் இருக்கும். நிறைய பேர் என்னென்னாக்கா வீடு மேலே வீடு கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஸோ உங்களோட பொருளாதார விஷயங்களை வைத்து நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கலாம். சார் நிறைய பேர் என்னக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரு வண்டி இருக்கும், அந்த வண்டிக்காக இன்னொரு பேர் நிறைய பேர் என்னக்கா குறிப்பாக என்னென்னாக்கா அம்மாவுடைய சுகத்திற்காக நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அம்மாவுக்காக நிறைய பேர் சுகத்துக்காக நிறைய இந்த கட்டில் வாங்கி கொடுக்குது. வீட்டில் நிறைய இந்த காலகட்டத்தில் கட்டில் இல்லை பீரோ வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய தனுசு ராசிக்காரங்க செய்வாங்க. அதே போல் என்னென்னாக்கா தேவையற்ற விரயங்களும் செய்வாங்க. ஸோ குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிங்க அதிகமான ட்ராவலிங் செய்யுது. அதன் மூலிமா நிறைய பொருளாதார இழப்புகள் இருக்கும். ஸோ குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் இந்த திடீர் திடீர் பயணங்கள் ஏற்படும். பயணத்தின் வழியாக சிறிய பொருளாதார இழப்புகள் என்பது ஏற்படும். அந்த இழப்புகள் எல்லாமே பிற்காலத்தில் உங்களுக்கு லாபமாக வரும். அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே வேணாம். உங்கள் லாபம் மன மகிழ்ச்சியாக தரும். அதே போல் தொழில் சார்ந்த விஷயத்துக்காக பயணங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. தொழிலில் ஒரு அழுத்தம் என்பது இருக்குது. சூழ்நிலைகளால் புதிய தொழில் ஒப்பந்தங்கள், புதிய புதிய அக்ரிமெண்ட் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அழுத்தமாக இருக்கும். ஏன்னா என்ன சொல்ல, ஒர்க் ஜோன் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. இப்போ புதிய 2-3 ஒர்க்கை நீங்கள் சேர்த்து பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் அமைவதால் கொஞ்சம் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அந்த அழுத்தத்துக்கான பிரதிபலன்களை அடுத்த இதில் ப்ரொமோஷனாகவோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்வை கொடுத்து அதை இன்னும் அதை உங்களை அலங்கரிக்கும் என்பதனால் இந்த ஒர்க்கை நீங்கள் சிறப்பாகவே ஏற்று செய்யலாம். அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா முதுகு தண்டு சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு அழுத்தம் வந்து வரும். ஸ்பைனல் கார்டு வலிக்கிறது. குறிப்பாக என்னென்னாக்கா அந்த நிறைய பேருக்கு அந்த நர்வஸ் ப்ராப்ளம் எல்லாமே ஏற்படுது. நரம்பில் வந்து ஒரு மாதிரி இறுக்கம், நரம்பில் ஒரு மாதிரி இருக்கும் போது அந்த மசில்ஸ் எல்லாம் அந்த சொல்லுவாங்களே, மசில்ஸ் இறுக்கத்தினால ஏற்படக்கூடிய நரம்பெல்லாம் புடச்சிட்டு வர்றது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா திடீர் திடீர் நிகழ்வுகளாக இருக்கும். நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அந்த சயாட்டிக்கா பெயின் வந்து இருக்கும். சயாட்டிக்கா பெயின் வந்து குணமாகும். இது எல்லாமே என்னென்னாக்கா உங்களோட உணவு முறையை நீங்கள் சீராக வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் செல்வ. அதே போல் என்னென்னாக்கா தனுசு ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக சொல்லும்போது இந்த காலத்தில் நிறைய முறையான தூக்கத்தை வச்சுக்கணும். தூக்கம் என்பது சீராக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய இப்போ நீங்கள் எண்ணி அந்த விஷயங்கள் எல்லாமே பாக்கியங்கள் எல்லாமே ஒரு கிடைப்பதற்கான ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கணுத்துக்காக நீங்கள் என்னென்னாக்கா முறையான உணவு பழக்கங்கள், முறையான உடற்பயிற்சிகள் இது எல்லாத்தையும் கொஞ்சம் செய்யணும். ஏன்னா குரு வந்து கொஞ்சம் மந்தக்காரகனும் கூட எல்லாமே கொடுத்து ஒரு சொஃபசிகேட்டை கொடுக்கும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதுக்கப்புறமா அதே குரு தான் கொலஸ்ட்ராலையும் கொடுக்குறவர். ஸோ அப்போ என்ன பண்ணிடுவார், திடீர்னு ஒரு டக்குன்னு சடனாக ஒரு கொலஸ்ட்ரால் லெவலில் இல்லை கொலஸ்ட்ராலில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுருவார். ஸோ அந்த நேரத்தை போய் நம்ம போய் அவசர அவசரமாக இது பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம், ஏன்னா இன்னும் 2-3 மாதம் கழித்து குரு அதிசாரமாக கடகத்துக்கு போகும்போது ஏதாவது ஒரு பொருளாதார நெருக்கடிகள்லாம் வரலாம். ஸோ அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நீங்கள் அதுக்கு தான் நாளைக்கு வரக்கூடிய நஷ்டத்துக்கு இப்போவே அவர் காசை கொடுத்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறான்னு நீங்கள் நினச்சிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதனால் காசு எக்ஸ்ட்ரா தான் இருக்கே அப்படி நம்ம இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லி தேவையற்ற விரயங்கள் செய்வதை காட்டிலும் அதை ஏதோ ஒரு விதத்தில் எடுத்து பிடிச்சி வச்சிக்கின்னா அடுத்த காலகட்டத்துக்கு வரக்கூடிய உங்களோட விஷயத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் அது பயன்படும்.
அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ காசு எக்ஸ்ட்ரா இந்த காலத்தில் நிறைய இருக்கும். ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் பணம் நிறைய புரளும். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க எப்போதும் பணம் அதிகமாக வேணும்னா உங்களோட ஜீரணத்தை நல்லா வச்சுக்கணும். உங்களோட ஜீரணத்தை பொறுத்து தான் பண வரவு என்பது இருக்குது. ஏன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்க சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிறீங்க சார் எனக்கு வேணும்னு பார்த்தா ஊரை சுற்றி கடன் தான் இருக்குது. கடன் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் உங்களோட ஜீரணத்தன்மை சரியாக இருக்கும் போது கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றலாக இருக்கும். ஜீரணம் கெட்டுச்சுன்னா கடன் வாங்கக்கூடிய ஆற்றலாக இருக்கும். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ அதனால் உங்கள் ஜீரணத்தன்மையை சீராக வச்சுக்கிறதுக்கு முறையான ஏதாவது ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.